وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: رأيت ربي. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மாபெரும் அருளால் நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எத்தனை பெரும் பாக்கியங்களை எல்லாம் கொடுத்து மேன்மைப்படுத்தினான் என்பதை நினைத்து பார்க்கிற ஒரு நல்ல தருணம். உலகத்தில் யாருக்கும் கிடைக்க பெறாத பாக்கியங்கள், நபிமார்களில் சில பேர் கேட்டும் கிடைக்க பெறாத பாக்கியம். கலீமுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், ரப்பே நான் உன்னை பார்க்க வேண்டும், நீ எனக்கு உன்னை காட்டுவாயாக என்று கேட்கிறார்கள். தூரு சீனா மலையிலே அல்லாவை சந்தித்து உரையாடுகிறார்கள், அல்லாவோடு பேசுகிறார்கள், பேச்சு கேட்கிறது, ஆனால் அல்லாவை பார்க்க முடியவில்லை. கலீமுல்லாஹி மூசா அல்லாட்ட சொல்றாங்க, அருணி அந்துரு இலை, நான் உன்னை பார்க்க வேண்டும், உன் திருவதனம் காட்டு ரப்பே என்று கேட்கிறார்கள். காலலந்தராணி, ஆனால் என்னை நீங்கள் பார்க்க முடியாது நபியே என்று அல்லாஹ் பதில் சொன்னான். இது திருக்குர்ஆன் ஷரீஃபிலே வரும் செய்தி. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், நான் உன்னை காண வேண்டும் என்று கேட்க நீங்கள் என்னை பார்க்க முடியாது என்று அல்லாஹ் நபியுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பதில் சொன்னான் என்று குர்ஆன் சொல்லும். ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அந்தஸ்தும் பாக்கியமும் அவனை பார்க்கிற நசீபை வழங்குகிறான். மிகப்பெரிய பாக்கியம் மிஅராஜின் பயணம். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணில் இருந்து விண்ணுக்கு போகிறார்கள். மண்ணுக்கும் விண்ணுக்கும் எத்தனை தூரம்? மண்ணுக்கும் விண்ணுக்கும் எத்தனை தூரம்? ஒரு முறை கேட்கிறார்கள் சஹாபிகள், யா ரசூலல்லாஹ், இந்த பூமிக்கும் முதல் வானத்திற்கும் தூரம் எவ்வளவு என்று கேட்கிறார்கள். அறிவியல் இல்லை, விஞ்ஞானம் எல்லாம் வளர்ச்சி இல்லை, எழுத படிக்க தெரியாத மனிதர்களே நிறைய இருக்கிறார்கள். எழுத படிக்க தெரியாதவர்களில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் காட்டப்படுகிறார்கள். எழுதவில்லை, படிக்கவில்லை என்பது உண்மை. ஆனால் எழுத்தாளர்களை மிஞ்சியவர்கள், படித்தவர்களை மிஞ்சியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் என் போன்ற ஒரு மனிதருக்கு முன்னால் மண்டியிட்டு படிக்கவில்லை, எனக்கு ஆசானே என் ரப்பு என்கிறார்கள். அவர்கள் படித்த பாடம் அல்லாவே படித்து கொடுத்த பாடம். அல்லமணி ரப்பி, என் ரப்பு எனக்கு படித்து கொடுத்தான் என்கிறார்கள். உலகத்திற்கே படித்து கொடுக்கிற அல்லாவே ஆசான். அர் ரஹ்மானு அல்லமல் குர்ஆன், குர்ஆனை ரஹ்மானே கற்றுக் கொடுத்தான் என்று திருக்குர்ஆனிலே சொல்வான். அல்லாஹுவே ஆசானாக ஏற்றுக்கொண்ட எம்பெருமான் உலகம் அறிவியலை எட்டாத காலம், விஞ்ஞான வளர்ச்சியெல்லாம் பெற முடியாத காலம், இந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் தூரம் எவ்வளவு என்று கேட்கிறார்கள். சஹாபிகள் ஒன்றை விளங்கியிருக்கிறார்கள். நபி பெருமானாரை போன்ற ஒரு அறிவாளி இந்த மண்ணில் இல்லை. நபி பெருமானாரை போன்ற ஒரு அறிவாளி இந்த மண்ணில் இல்லை. அவர்கள் விளங்குகிறார்கள். ஊதீத்து இல்மல் அவ்வலீன வல் ஆஹிரீன், உலகத்தில் எனக்கு முன்னர் வாழ்ந்த எத்தனை அறிவாளிகள், எத்தனை அறிஞர்கள், அத்தனை பேர்களின் அறிவும் மொத்தமாகவே அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்றார்கள். யாரும் சொல்ல முடியுமா? என்னை விட ஒருத்தர் மேல இருப்பார், அவரை விட ஒருத்தர் மேல இருப்பார். வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், ஒரு அறிஞனுக்கு மேல் இன்னொரு அறிஞன் உண்டு என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. ஒரு அறிஞனுக்கு மேல் ஒரு அறிஞன் உண்டு என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. ஆனால் உலகில் வாழ்ந்த அத்தனை அறிஞர்களின் அறிவும் மொத்தமாக எனக்கு கொடுக்கப்பட்டது என்று உலக அரங்கில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆட்சேபனை தெரிவிக்க யாரும் இல்லை, எதிர்ப்பு தெரிவிக்க யாரும் இல்லை. இன்று வரைக்கும் அந்த கருத்தை யாரும் மறுக்கவில்லை. காரணம், அத்தனை அறிவையும் பேசியவர்கள். ஒல் ஆஹிரீன் என்றார்கள். அதுதான் இன்னும் ஆச்சரியமானது. எனக்கு முந்தி வாழ்ந்தவர்கள் அத்தனை பேர்களின் அறிவும் ஞானமும் எனக்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்ன எந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பின்னர் இனி வர இருக்கிறவர்கள். இந்த பிற்காலம் விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற காலம். இது மிகப்பெரிய நவீன உலகம். நவீன உலகம், இன்டர்நெட்டுகள் வளர்ந்து போன காலம், இங்கிருந்து எங்கோ நடக்கிறதை மனிதன் பேசுகிற காலம், மிகப்பெரிய அறிவு வளர்ச்சி பெற்ற காலம். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பின்னால் உலகத்தில் எத்தனை அறிவு வளருமோ, எத்தனை அறிவாளிகள் வளருவார்களோ, எத்தனை அறிஞர்கள் பிறந்து வாழ்வார்களோ, அத்தனை பேர்களின் அறிவு ஞானமும் இப்போதே எனக்கு தரப்பட்டது என்றார்கள். உலகம் மூக்கில் விரல் வைத்து ஆச்சரியப்படும் செய்தியை சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு பூமிக்கும் வானத்திற்கும் மத்தியில் எவ்வளவு தூரம் என்று பேச முடியும்? காரணம், இது ராக்கெட் உலகம். அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்பல் பயணம், ஒட்டக பயணம் இருந்த காலம். வள்ளல் நபிகள் சொல்கிறார்கள், பூமிக்கும் வானத்திற்கும் மத்தியில் தொலைதூரம் 500 ஆண்டுகள் பயணம் செய்ய வேண்டும் என்றார்கள். 500 ஆண்டுகள் பயணம் இந்த பூமியில் இருந்து முதல் வானத்தை தொடுவதற்கு.
500 ஆண்டு பயணம் செய்தால் தொட முடியும். இங்கே புனிதமான மிஅராஜை அல்லாஹ் ரசூலுக்கு கொடுத்து பூமியில் இருந்து முதல் வானம், இரண்டாம் வானம், 3, 4, 5, 6, 7 வானம், 7 வானத்தை கடந்து சித்ரத்துல் முந்தஹா, அதை கடந்து அல்லாஹுவை சந்திக்கும் காலம். சொர்க்கம் பார்க்கிறார்கள், நரகத்தை பார்க்கிறார்கள், ரப்போடு உரையாடுகிறார்கள், நபிமார்களை சந்தித்தேன் என்கிறார்கள். அத்தனை செய்தியும் புகாரி ஷரீஃபிலேயே பதிவாகிறது. மறுக்க முடியாத பக்கங்கள், மறுக்க முடியாத பக்கங்கள். வானம் இருக்கிறதா என்று கேள்வி எழும் காலம். கண்ணுக்கு தெரிவதெல்லாம் மேகம். நீங்கள் பிளைட்ல பறக்கும் போது இந்த மேகம், எந்த மேகம்? வானத்தை தொட்டிருக்கிற மேகம், அதற்கு மேல பிளைட் போகும். நீங்க மேல இருந்து கீழே பார்த்தால் கீழே வானம் தெரியும். நம்ம வானம்னா நீல நிறத்தை பார்த்தோம். அந்த நீல நிறம் பிளைட் மேல போன போது கீழே பார்த்தா நீல நிறம் தெரியும். ஏன்? வானத்துக்கு மேல பிளைட் போகல, நாம் பார்ப்பதெல்லாம் மேகம். வானம் இன்னும் போக வேண்டும். வானம் இருக்கிறதா என்ற ஆய்வுகள் எழுந்தது. என் பெருமான், நான் வானத்திற்கு போனேன், வானத்தின் கதவை தட்டினேன் என்றார்கள். ஆச்சரியத்திலும் பெரும் ஆச்சரியம், பிரம்மாண்டமான வானம், அதற்கு கதவும் இருக்கிறது என்றார்கள். நான் தட்டினேன் என்றார்கள். ஹதீஸை இமாம் புகாரி பதிவு செய்கிறார். உலகத்தை இன்றைக்கும் வியக்க வைக்கிற செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கை சொந்தமாக்கி இருக்கிறது. ஆச்சரியமும் அற்புதமும், ஆனால் அத்தனையும் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. நான் வானத்திற்கு சென்றேன், முதல் வானத்தின் கதவை தட்டினேன். இமாம் புகாரி எழுதுகிற செய்தி. அங்கிருந்து கேட்டார்கள், யார் என்று கேட்டார்கள். நான் முஹம்மது வந்திருக்கிறேன் என்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தருகிறார்கள். அடுத்து சஹாபாக்கள் கேட்டாங்க, முதல் வானத்திற்கும் இரண்டாவது வானத்திற்கும் எவ்வளவு தூரம் என்று கேட்டபோது, கீழே இருந்து பூமி கீழே இருந்து வானத்துக்கு போறதுக்கு 500 வருஷம், அங்கிருந்து அடுத்த வானத்துக்கு போறதுக்கு 500 வருஷம், ரெண்டாவது வானத்து மூணாவது வானம் போறது 500 வருஷம் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க. வானம் இருக்கிறதா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, அல்லாஹ் திருக்குர்ஆனில் ஹலக சபஅ சமாவாத்தின், 7 வானத்தை அல்லாஹ் படைத்தான். 7 வானம் இருக்குதான் சந்தேகப்பட்டால் ஈமானே போய்விடும். ஏன் 7 வானத்தை அல்லாஹ் படைத்தான் என்பதை குர்ஆனில் சொன்னான் அல்லாஹ். திருக்குர்ஆனில் வருகிறது, 7 வானம் அடுக்கடுக்காக படைத்தோம். மாத்தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத் அல் தரா மின் ஃபுதூர்.
உன் ரப்பு படைத்த அந்த வானத்தை பார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உன் ரப்பு படைத்த வானத்தை பார், அதில் குறை காண முடியுமா? ஹல் தரா மின் ஃபுதூர் சும்மர்ஜிஇல் பஸர், மீண்டும் பார், மீண்டும் பார். அறிவாளிகளை கூப்பிட்டு சொல்கிறான், பாருங்கள், மீண்டும் பாருங்கள் என் வானத்தை, ஒரு குறை காண முடியுமா? அதில் ஏதேனும் குறை இருப்பதாக சொல்ல முடியுமா? அடுக்கடுக்காக படைத்தோம். சும்மர்ஜில் பஸர் என்கலிபு இலைக்க ஹாசியா வஹுவ ஹசீர். நீ மீண்டும் மீண்டும் பார்த்தால், பார்த்து கீழே திரும்பும் போது உன் பார்வைதான் நஷ்டமடைந்து திரும்பும். ஆஹா, குறை காண முடியவில்லையே என்று என் படைப்பில் குறை காண முடியாது என்கிறான். 7 வானம் படைக்கப்பட்டதாக திருக்குர்ஆன் சொல்லும். 7 வானத்திற்கும் நான் சென்றேன், ஒவ்வொரு வானத்தின் கதவுகளையும் தட்டினேன். என்னுடன் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். உலகத்தில் பெருமானார் பயணித்த அந்த பயணம், அந்த வாகனம் வரலாற்றில் இதுவரையிலும் யாரும் பயணிக்காத வாகனம். அப்படி ஒரு வாகனம் உலகம் பார்த்ததில்லை, இனி பார்க்க போவதும் இல்லை. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரயீல் வந்து இந்த பூமியிலிருந்து அழைத்து சென்ற வாகனம், அந்த வாகனத்துக்கு நிகர் இன்னொரு வாகனம் உண்டா? லைசல் மர்கப் கமிஸ்லிஹி, ரசூலுடைய வாகனத்தை போல் ஒரு வாகனம் இல்லை. அன்னலார் போன வாகனம் ஆச்சரியமானது, வினாடிக்கு பல நூறு மைல் கடக்கக்கூடியது. அது ராக்கெட் பயணத்தை விட, ஒளி பயணத்தை விட வேகமான ஒரு வாகனம். காரணம், அது ஆண்டவன் படைத்த வாகனம். ஒளி பயணம் வினாடிக்கு எத்தனையோ மைல்கள், அதை தாண்டி ஒரு வாகனம் வள்ளல் நபி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அந்த வாகனத்தை அழைத்து கொண்டு வந்தவர்கள் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம். ஒரு உன்னதமான, வியக்கத்தக்க, ஆச்சரியமான, காலங்கள் கடந்தும் அறிஞர்கள் வாழ்ந்தும் அந்த வாகனத்தை இன்றைக்கு சிந்தித்தாலும் வியக்கக்கூடிய அந்த வாகனம் வள்ளல் நபியின் வியக்குக்குரிய மிஅராஜ் பயணத்திற்கு கொடுக்கப்பட்டது. மிஅராஜ் 27 ரஜபிலே போனார்கள் என்று நான் கடந்து போகும் செய்தி அல்ல அது. சொல்லிவிட்டு அங்கிருந்து கடக்க இடமே இல்லை. அந்த செய்திக்குள்ளே நான் சிந்திக்க வேண்டும். ஆழ்ந்த சிந்தனை. அல்லாஹ் உண்மையானவன் என்று விளங்கும், அன்னலார் சத்தியமானவர்கள் என்று விளங்கும், அல்லாஹ்வின் படைப்பு மகத்தானது என்று விளங்கும், எல்லாவற்றுக்கும் மேலால் என் அறிவு பலகீனம் என்று விளங்கும்.
இஸ்லாம் சொல்வதெல்லாம் உண்மை, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் உண்மை. இப்படி ஒரு உண்மையான தெளிவான அறிவாளிகளை வியக்க வைத்த சிந்திக்க வைத்த சாதனையாளர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடந்த காலத்தில் வாழ்ந்தவர்களின் அறிவும் இனிவரும் காலத்தில் வாழப் போகிறவர்களின் அறிவும் மொத்தமாக எனக்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கருத்தை யாரும் மறுத்து பேசல. இன்றைக்கு ஒருவர் தன்னுடைய அறிவால் இப்படி ஒரு மின்சாரத்தை கண்டுபிடித்திருக்கிறார் என்றால், இன்னொருவர் தன் அறிவால் வேறு வேறு வகையான உலகத்தின் அறிவியல் பொருள்களை கண்டுபிடித்தார்கள் என்றால், அந்த அறிவு எனக்கு தரப்பட்டது, என்னிடத்திலிருந்து அந்த அறிவு சப்பளையானது என்கிறார்கள். வல்லாஹுல் முஅத்தி வ அனல் காசிம், அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், நான் உலகத்திற்கு சப்பளை செய்கிறேன் என்கிறார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மகத்தான வாகனம் பெருமானாரை அழைத்து முதல்ல எல்லாரையும் வியக்க வைத்தது பைத்துல் முகத்தஸ் போயிட்டாங்க. பைத்துல் முகத்தஸ் இது எல்லாம் ராத்திரி சில மணி நேரத்துல இஷாவுக்கு மேல படுக்கிறாங்க, சுபுகுல துன்யாவுல இருக்கிறாங்க. இஷாவுக்கு மேல படுக்கிறாங்க, சுபுகுல துன்யாவுல இருக்கிறாங்க. இந்த தூக்கத்து இரவு தூக்கத்துக்குள்ளால் இத்தனை பெரிய பயணம். குறிப்பாக பைத்துல் முகத்தஸ் போனார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. ராத்திரி ஒரு சில நிமிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கமா நகரில் இருந்து பைத்துல் முகத்தஸ் ஜெருசலத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு அல்லாஹ் கொண்டு சென்றான். இது குர்ஆன். இதை மறுத்தால் ஈமானே போயிடும், ஈமான் போயிடும். ஆனா அல்லாஹ் சொல்ற வார்த்தை சுப்ஹானல்லதி. அந்த செய்தி வியக்கத்தக்க செய்தி, ஆச்சரியமான செய்தி, அற்புதமான செய்தி. சுப்ஹானல்லதி, அவனாக பரிசுத்தமானவன். இந்த செய்தியை நடத்தி காட்டியவன் அல்லாஹ், அவன் ஆக பரிசுத்தமானவன். ஏன்? அவன் பொய் சொல்பவன் அல்ல, அவன் செயலில் குறை காண முடியாது, அவன் சொல்வதில் அற்புதமும் ஆச்சரியமும். அவன் சொன்னான் என்றால் அவனாக பரிசுத்தமானவன். அந்த சூறாவை அல்லாஹ் துவக்கிற விதமே சுப்ஹானல்லதி. ராத்திரியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கமா நகரில் இருந்து ஜெருசலம் அழைத்து சென்று பைத்துல் முகத்தஸுக்கு கூட்டு போயிட்டு வந்தானே, அவனாக பரிசுத்தமானவன். அன்றைய கால வாகன வசதியில் மக்கமா நகரில் இருந்து பைத்துல் முகத்தஸ் ஜெருசலம் அடிக்கடி போவாங்க. குறிப்பா மக்காவாசிகள். ஏன்னா அவங்க வியாபாரம் அங்க இருந்தது, வியாபாரம் அங்க போகணும். போய் வருவதற்கு 2 மாதம் தேவை.
போய் வருவதற்கு 2 மாசம். வாகனத்தில், அன்றைய வாகன வசதியில் மக்காவிலிருந்து ஒருத்தர் பைத்துல் முகத்தஸ் போயிட்டு ஜெருசலத்திலிருந்து மீண்டும் திரும்பி வர 2 மாச பயணம். அதனால அந்த மக்கள் இஸ்லாம் வந்த பின்னால் இஸ்லாத்தை விட்டு யாரும் வெளியில போகல. ஒரு சில பேர் வெளியில போறாங்க 2-3 கட்டங்களில். அதில் ஒன்று, பெருமானார் காலையில் வந்து நான் பைத்துல் முகத்தஸ் ராத்திரி போனேன் என்று சொன்னபோது, எப்படி இத்தனை மணி நேரத்துக்குள்ள ராத்திரி படுத்தீங்க, இங்க காலையில எழுந்திருக்கிறீங்க, நேற்று இரவு எங்க கூட தான் இருந்தீங்க அப்படி சொல்லி சில பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியில போனார்கள் என்றால் அவர்களின் அறிவின் பலகீனத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். நானபி சொன்னதெல்லாம் தெய்வீக வார்த்தைகள், அத உண்மை, அவங்க சொன்னால் உண்மை என்று உண்மைப்படுத்துகிறார். சித்தீக் என்று பேர் பெறுகிறார் அபூபக்கர். அபூபக்கருக்கு சித்தீக்கின் பேர் அப்பதான் கிடைக்கிது. அது உண்மைதான் என்றார்கள். ஏன்? அவங்க சொன்னா உண்மை, அவங்க சொன்னா உண்மை. அவங்களுக்கு பொய்னா என்னான்றே தெரியாது. போகாத இடத்துக்கு போறேன்னு சொன்னதுக்கு என்ன வேலை? அவங்க கேட்டாங்க, ரொம்ப வியக்கத்தக்க கேள்வி. ஏன்னா அவங்க அடிக்கடி போயிட்டு வந்தவங்க. சரி, நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல அவங்களுக்கு தெரியும். முகமது ரசூலுல்லாஹ் பைத்துல் முகத்தஸ் இதுக்கு முந்தி போகல, ஜெருசலம் போகல, போயிட்டீங்களா? நீங்க சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம், எல்லாரும் ஏத்துக்கிறோம், எல்லாரும் முஸ்லீம் ஆயிடுறோம். பைத்துல் முகத்தஸ் இங்கிருந்து நீங்க போய் இறங்கி அதுக்குள்ள போகும்போது அதன் படிக்கட்டு எத்தனை இருந்துச்சுன்னு கேட்டாங்க. எத்தனை படி? பைத்துல் முகத்தஸ் படி நிறைய இருக்கு, நீங்க போயிருப்பீங்க, நிறைய பேர் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். பைத்துல் முகத்தஸ் நபி போகல, இதுக்கு முன்னர் வரைக்கும் போகல, இப்பதான் போறேன், அதுவும் ராத்திரி 10 நிமிஷத்துல போயிட்டு வந்துட்டேங்கிறாங்க. எத்தனை படி என்று கேட்டாங்க. பெருமானார் சொன்னாங்க, ஒரு கஷ்டமான கேள்வி அது. ஏன்னா பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா படியை நீட்டா வந்திருப்போம். வாறு பள்ளியில கிட்டத்தட்ட 35 வருஷமா இமாமா இருக்கேன். எத்தனை சன்னல்னா இன்னும் எனக்கு தெரியாது. அதனால நீங்க இமாமுன்னு ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? பள்ளிவாசல்ல இன்னைக்கு 6 சன்னல் இருக்கும், நாளைக்கு கொஞ்சம் பள்ளியை பெருசாக்கணும் 10 சன்னலா மாறிடும். பள்ளிவாசலுக்குள்ளே போனவர்கள் எல்லாம் அங்கிருக்கிற படிக்கட்டுகளையும் சன்னல்களையும் என்பதில்லை. ஆனா அவங்க கேட்டாங்க, இன்னைக்குள்ள நிலை என்ன தெரியுமா? பதில் சொல்லணும், இல்லைன்னா நாங்க உங்களை ஏத்துக்க மாட்டோங்கிறான். பெருமானார் சொன்னாங்க, கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. அப்படியே கண்ணை பொத்தி இருந்தேன். திடீரென்று வானவர் ஜிப்ரயீல் என் முன்னால் காட்சி அளித்து பைத்துல் முகத்தஸ தூக்கி காட்டினாங்க. டக்குன்னு படி இத்தனை தான் சொன்னேன். வியந்து போயிட்டாங்க. நிறைய பேர் ஏத்துக்கிட்டாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. சில பேர் ஒரு பெரிய சூனியமா இருக்குமோன்னாங்க. மறுக்கிறவர்களுக்கு அது விதர்ப்பம்.
நோய்க்கு மருந்துண்டு, பிடிவாதங்களுக்கு மருந்து இல்லை. வாதம் இருக்கா மருந்து கொடுத்தா வாதம் கூட குணமாகும். பிடிவாதம் இருந்தா குணமாக்க முடியாது. அவன் பிடிவாதம் பண்ணுகிறான், மறுத்தான். பல பேர் ஈமான் கொண்டுட்டாங்க. காரணம், பைத்துல் முகத்தஸின் படி எத்தனை என்று நான் எண்ணி சொன்னேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆச்சரியம் நிறைந்த, அற்புதம் நிறைந்த ஒரு பெரும் பயணம்தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் தன் சகோதரி உம்மு ஹானி வீட்டில் படுத்திருந்தாங்க. அபூ தாலிப் பெற்றெடுத்த அன்பு மகள் உம்மு ஹானி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சகோதரி, அவர்கள் பெரிய தந்தையின் மகள். தன் அன்பு மனைவி ஹதீஜா மரணமான பின்னால் நடக்கிறது. தன்னை வளர்த்து வார்த்தெடுத்த அபூ தாலிபின் மரணத்திற்கு பின்னால் அவர்களின் இரண்டு பலம், ஒன்று ஹதீஜா, இன்னொன்று அபூ தாலிப், ரெண்டு பேரும் மரணிக்கிறார்கள். அந்த வருடம் ஆமுல் ஹுசுன், துக்க வருடம் என்று வரலாறு எழுதியது. காரணம், நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரும் பலமாக அல்லாஹ் ரெண்டு பேரையும் ஆக்கி வைத்திருந்தான். அந்த பலம் விழுந்து விட்டது என்று எதிரிகள் நினைத்த போது அந்த வருடம் அது துக்க வருடம் என்று பெயர் வைக்கப்பட்டுச்சு. அதே வருடத்தில் அல்லாஹ் அன்னலாரை நிம்மதி உங்களுக்கு வேணும், என்ன பலம், அதை தாண்டி என் பலம் என்று காட்டுவதற்கு, நிரூபிப்பதற்கு அவன் மேராஜுக்கு அழைக்கிறான், வானத்திற்கு அழைக்கிறான், சொர்க்கம் பார்க்க செய்கிறான், நரகம் பார்க்க செய்கிறான். நபிமார்கள் கேட்டார்களே உன்னை பார்க்க வேண்டும் என்று, கொடுக்காத ரப்பு என்னை பாருங்கள் என்கிறான். ரஐத்து ரப்பி, என் ரப்பையே நான் பார்த்தேன் என்றார்கள். மேராஜ் இரவிலே ஆயிரம் ஆயிரம் நிகழ்வுகள் அந்த இரவில் நடக்கிறது. அற்புதமே நிறைந்த இரவு அது. அது இன்று இரவு நமக்கு வருகிறது. சும்மா அலட்சியமாலாம் விட்டுறக்கூடாது. ஒரு பாக்கியம் நிறைவான இரவு அது, அருள் பொங்கிய இரவு அது, உலகத்திற்கு அல்லாவின் அற்புதம் வெளிப்பட்ட இரவு. அந்த இரவை ஏதோ நேற்று இரவு போல் தட்டி கழித்து விட்டு விடை பெற்று விடாதீர்கள். இந்த இரவில் அல்லாஹுவின் அன்பை பெற வேண்டும், ரசூலின் முஹப்பத்தை பெற வேண்டும், அதிகமாக இபாதத்தில் ஈடுபட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை நோன்பு வைப்பது கூட ஒரு பாக்கியமாக இருக்கும். அது நன்றி கடனாகவும் நோன்பு நோற்கலாம். எங்கள் நபி அவர்களுக்கு நீ மிஅராஜை கொடுத்து கௌரவப்படுத்தினாயே ரப்பே, உலகம் இன்றைக்கும் ஆச்சரியப்படுகிற ஒரு பெரும் பயணம் இல்லையா என்ற நன்றிக்காக நாளை நோன்பும் ஒரு பாக்கியம். இன்ஷா அல்லாஹ் சகர் வையுங்கள். இன்று இரவு 9 மணி இங்கே மிஅராஜை தொடர்ந்த சில நிகழ்வுகள் பயான் நடக்கும், தஸ்பீஹ் தொழுகை நடக்கும், திக்ர் மஜ்லிஸ் நடக்கும், துஆ நடக்கும். அனைத்திலும் தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். மிஅராஜ் சம்பந்தப்பட்ட இன்னும் சில உன்னதமான தகவல்களை இரவிலும் நாம் தொடர்ந்து பேசுவோம். அல்லாஹ் அருள் பாலிப்பானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்கி வைப்பானாக. ஓடும் இரத்தத்திலும் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓடச் செய்வானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நமக்கும் நமது மனைவி மக்களுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக. கடைசி வரையிலும் முடங்கி விடாமல், படுக்கையில் விழுந்து விடாமல், யாருக்கும் சுமையாகி விடாமல் வாழச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வபரகாத்து.